வணக்கம் நண்பர்களே, உங்கள் Skill Shift Tamil ல இருந்து பேசுறேன். இப்போ என்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு. ஒரு மாதம் இருபத்தி நாலாயிரம் சம்பளம்னா எதுவுமே பண்ண முடியாது தானே? அதுக்கு என் பதில் இல்லை, முடியாதேன்னு யாரும் சொல்லல, முயற்சி பண்ணலன்னு தான் சொல்றாங்க. நாம என்ன பண்ணலாம்? ஒரு நாளைக்கு எட்நூறு ரூபாய் வேலை பார்க்கிற ஒருத்தருக்கும் தினமும் ஐம்பது ரூபாய் செலவு குறைச்சா மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சேமிக்க முடியுமா? முடியும். அதே மாதிரி இருபத்தி நான்கு ஆயிரம் சம்பளத்துல உணவு, வீட்டு செலவுகள், போக்குவரத்து, ரீசார்ஜ், இஎம்ஐ, குடும்ப நிதி இவங்கெல்லாம் பிளான் பண்ணி வச்சா ஐந்தாயிரம் ரூபாய் வரை சேமிக்கலாம். இந்த சேமிப்பு தான் emergency fund, small business idea, freelancing tools, skill courses இவங்களுக்கு அடிப்படை ஸ்டெப்ஸ் ஆகும். ஒரு விஷயம் என்னன்னா, சம்பளம் குறைவா இருக்கலாம், ஆனா நம்ம மனசு குறையக்கூடாது. இந்த மாதிரி சேவிங்ஸ் சேலஞ்ச்ல நீங்களும் கலந்துக்கலாமே. கமெண்ட் பண்ணுங்க உங்க சம்பளத்துல எவ்வளவு சேவ் பண்றீங்கன்னு. Subscribe பண்ணுங்க. இது உங்கள் Skill Shift Tamil, உங்கள் வளர்ச்சிக்கு நாங்க இருக்கோம்.